அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா.
சரண் கரூர் வருகை தந்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பார்த்திபனிடம் கேட்கலாம். பார்த்திபன், இதுவரை இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக யார் யாரிடமெல்லாம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது? குறிப்பாக இந்த விசாரணையை கண்காணிக்கும் மூவர் குழுவில் அடங்கியிருக்கக்கூடிய ஐபிஎஸ் சுமித் சரண் கரூருக்கு வருகை தந்திருக்கிறாரே, அவரின் வருகை நோக்கம் என்ன? அவர் யார் யாரெல்லாம் விசாரணை நடத்த வாய்ப்பு இருக்கிறது சொல்லுங்க.
மோகன், அதே கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பான சிபிஐ விசாரணை கண்காணிக்கும் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி தலைமையிலான மூவர் குழு இடம்பெற்றுள்ள ஐபிஎஸ் அதிகாரி சுமித்சரண் கரூர் கரூர் வரை வந்துள்ளார். தற்போது சுற்றுலா மாலையில் அரு சிபிஐ அலுவலகத்துக்கு வந்த அவருக்கு சிபிஐ அதிகாரி கைகுலுக்கி வரவேற்பு அளித்தனர். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர், நூத்தி பத்து பேர் காயமடைந்தனர். இது தொடர்பான வழக்கு வழக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி சிபிஐ விசாரணை வருகிறது. கரூரில் முகாமிட்டுள்ள சிபிஐ அதிகாரிகள் சம்பவத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினர், காயமடைந்தவர்கள், அப்பகுதியில் கடை வைத்துள்ளவர்கள், ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், போலீசார், தவெக மாநில நிர்வாகிகள் உட்பட பல்வேறு தரப்பிலும் அக்டோபர் மாதம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றன. அதன்படி இந்த சம்பவத்தில் இருந்த ரவிகிருஷ்ணன் தாயார் ஞானாம்பாள், கிஷோரின் சித்தப்பா கோபி என்ற இறந்த ஐந்து பேர் குடும்பத்தினரை நேற்று சிபிஐ முகாம் அலு அலுவலகத்துக்கு வரவழைத்து சிபிஐ அதிகாரிகள் அவர்களிடம் சம்பவம் தொடர்பாக இறந்த இறந்தவர்கள் தொடர்பாகவும் அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டு பதிவு செய்தனர். இந்நிலையில் இந்த இந்த சம்பவத்தை சிபிஐ விசாரணை கண்காணிக்கும் கண்காணிக்கும் உச்ச நீதிமன்ற உச்ச நீதி ஓய்வு பெற்ற தலைமை நீதிமன்ற தலைவர் குழுவில் குழுவில் இடம்பெற்றுள்ள ஐபிஎஸ் அதிகாரி சுமித் சரண் தற்போது கருதி வருகின்றார். தற்போது இந்த விசாரணை குறித்து அவர்கள் சிபிஐ கேட்டும் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நேரடி விசாரணை சந்திக்க திட்டமிட்டதாக தெரிகிறது. மகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பார்த்திபன்.